ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம், யோசுவா, நியாயாதிபதிகள், ரூத், ஒன்று சாமுவேல், ரெண்டு சாமுவேல், ஒன்று ராஜாக்கள், ரெண்டு ராஜாக்கள், ஒன்று நாளாகமம், ரெண்டு நாளாகமம், எஸ்ரா, நெகேமியா, எஸ்தர், யோபு, சங்கீதம், நீதிமொழிகள், பிரசங்கி, உன்னத பாட்டு, ஏசாயா, எரேமியா, புலம்பல், எசேக்கியேல், தானியேல், ஓசியா, யோவேல், ஆமோஸ், ஒபதியா, யோனா, மீகா, நாகூம், ஆபகூக், செப்னியா, ஆகாய், சகரியா, மல்கியா. மற்றும் புதிய ஏற்பாடு: மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், அப்போஸ்தலர் நடபடிகள், ரோமர், ஒன்று கொரிந்தியர், ரெண்டு கொரிந்தியர், கலாத்தியர், எபேசியர், பிலிப்பியர், கொலோசெயர், ஒன்று தெசலோனிக்கேயர், ரெண்டு தெசலோனிக்கேயர், ஒன்று தீமோத்தேயு, ரெண்டு தீமோத்தேயு, தீத்து, பிலேமோன், எபிரேயர், யாக்கோபு, ஒன்று பேதுரு, ரெண்டு பேதுரு, ஒன்று யோவான், ரெண்டு யோவான், மூன்று யோவான், யூதா, வெளிப்படுத்தின விசேஷம். ஆமென்.